ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயலினாய் போற்றி. ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடர் அணையா ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்வழி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்தோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் அணைய விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தரிய விளக்கே போற்றி. ஓம் மனம்படு உணர்.